போதைப் பொருள் கடத்தி கொண்டு வருகிற இடமே இந்தி பேசுகிற மாநிலங்கள். முதல் மாநிலம் ராஜஸ்தான், ரெண்டாவது மாநிலம் பஞ்சாப், மூணாவது மாநிலம் மணிப்பூர். இதுல குஜராத் தான் அதிக அளவில் போதைப் பொருள் கடத்தல் செய்யப்பட்டிருக்கிறது. நர்கோட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த போதைப் பொருளுக்கான இலாக்காவை வைத்திருப்ப மத்திய அரசாங்கம் தான், பிரதமர் தான் பொறுப்பு. ஆனா அவர் இங்க வந்து பொறுப்பு இல்லாமல் பேசியிருக்கிறார். அதுதான் உண்மையான விஷயம். எல்லா கட்சியிலையுமே வந்து ஒரு கருப்பாடு இருக்க தான் செய்யும். அது வந்து இதனால திமுகவுக்கு எந்த பின்னடைவு ஏற்படாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி ப இருபது ரூபாய் இருந்த கேஸை யார் தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய்க்கு கொண்டு வந்தது? அந்த தோல்வி பயத்தின் எதிரொலி தான் நூறு ரூபாய் குறைத்திருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் நானூறு ரூபாய் குறைக்க வேண்டும். வாக்கு சதவீதம் உயர்ந்திருந்தால் அதனுடைய பிரதிபலிப்பு மக்கள் சேர்க்கையில் வரணும்ல, மக்கள் கூட்டத்தில் வரணும்ல. நந்தனத்தில் அன்னைக்கு கூட்டம் நடந்தது. எல்லா டிவி ரேடியோவில் என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு பத்திரிக்கையிலனா அந்த பக்கம் யாரும் போயிடாதீங்க, போக்குவரத்து பாதிக்கப்படும், சேமியர்ஸ் ரோட்டில் போகாதீங்க, அண்ணா சாலை. நான் சேமியர்ஸ் ரோட்லேயும் போனேன், அண்ணா சாலையிலையும் போனேன், கூட்டத்துக்கும் போனேன். அப்படிலாம் எந்த கூட்டம் இல்லை. ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் உட்கார வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சியில் தொழிற்சங்கவாதியும் அரசியல் விமர்சகமான துரை பாண்டியன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னைக்கு பிரதமர் வந்தது போது கஞ்சாவினால் இளைஞர்கள் பாதிக்கப்படுவது குறித்து மிகுந்த வருத்தத்தை தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு மோசமாக கஞ்சாவுடைய தாக்கம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அது சொல்றது அந்த கஞ்சா தமிழ்நாட்டில் இருக்குன்றது வந்து ஏற்புடையதா?
இல்லை அது இல்லை அவர் சொல்கிறது அத்தனை போய். நான் அதுக்கு தான் நான் சொன்னேன், பல விஷயங்களை மோடி பேசுகிறார். ஒரு நாட்டினுடைய பிரதமர் இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று அவர் புரி நினைக்கவே இல்லை. எதை வேணாலும் பேசலாம்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கார். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அண்மையில் வந்து சென்னையில் வந்து பேசினார் ஒய்எம்சிஏ கிரவுண்டில். அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிகமாக கஞ்சா விற்பனை, போதைப் பொருள் விற்பனை நடைபெறுகிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இந்த இளைஞர்கள் இப்படி வேதனை அனுபவிக்கிறாங்கன்னு ரொம்ப மனசு உருகி பேசினார். ஆனால் உங்களுக்கு தகவல் என்ன தெரியுமா? உங்களுக்கு அதிகமாக போதைப் பொருள் விற்பனையாகிற இடமே, கடத்தி கொண்டு வருகிற இடமே இந்தி பேசுகிற மாநிலங்கள். முதல் மாநிலம் ராஜஸ்தான், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ரெண்டாவது மாநிலம் பஞ்சாப், மூணாவது மாநிலம் மணிப்பூர், நாலாவது குஜராத். இப்படி போயிட்டே இருக்கு. இதில் குஜராத் தான் அதிக அளவில் போதைப் பொருள் கடத்தல் செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் முந்த்ரா ஏர்போர்ட்டில் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய், மூவ மூவாயிரம் கிலோவை க அங்கே பிடிச்சாங்க கஞ்சாவை. அதே மாதிரி இப்போ அண்மையில் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குஜராத்தில் மூவாயிரத்தி முந்நூறு கிலோவை பிடிச்சாங்க. முந்த்ரா ஏர்போர்ட்டில் ஏன் மூவாயிரம் கிலோ கஞ்சா அங்கே கடத்துறாங்க? நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். முந்த்ரா ஏர்போர்ட் யாருக்கு சொந்தமானது? அதானிக்கு சொந்தமானது. அது ஒரு பல விமான நிலையங்களையும் அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டில் அங்கே சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸே கிடையாது.
அதானியுடைய பாதுகாப்பு படை தான் இருக்கிறது. அங்கே அதையும் மீறி மூவாயிரம் கிலோவுக்கு மேலே கஞ்சாவை பிடிச்சிருக்காங்க. நீங்கள் கடந்த வருடத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா, இது பாராளுமன்றத்தில் வந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் மாநிலங்களவையில் மந்திரி சொன்ன பதில், அண்மை காலங்களில் குஜராத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ஒன்றில் வரையில் ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருள் மருந்து விற்பனையாக இருக்கிறது. அந்த ஒரு மந்திரி இருக்கார், ஒரு உள் அது ஹர்ஷ சங்வின்னு ஒரு உள்துறை அமைச்சர், அவருடைய சொந்த தொகுதியிலேயே மூணு போதைப்பொருள் தொழிற்சாலை இருந்து பிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதிகமாக போதைப்பொருள் விற்பனையாகிற மாநிலத்திலே ஒன்று குஜராத். ஆனால் அவர் தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் திடீர்னு இல்லை, இவ்வளவு நாளாக பிடிக்காம இருந்தாங்க, இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால அதிகமாக இருக்கிற போல ஒரு தோற்றம். ஆனால் இந்தியாவிலேயே அதிகமாக போதைப்பொருள் புழங்குகிற இடம் வட மாநிலங்கள் தான், இந்தி பேசுகிற மாநிலங்கள் தான், கவுபெல்ட் என்று சொல்லப்படுகிற மாநிலங்கள் தான்.
இப்போ இன்னைக்கு ஜாதிக் சாப்பர் விஷயத்தில் இன்னைக்கு டெல்லியில் ப்ரெஸ் மீட் இப்போ கொடுத்துருந்தாங்க. அது தொடர்புடைய அரசியல்வாதிகிட்டையும் அது தொடர்புடைய திரைத்துறையினர்ட்டையும் விசாரணை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு புதுச்சேரியில் ஒரு சிறுமி கொல்லப்பட்ட விஷயத்தில் அங்கே துணைநிலை ஆளுநர் வந்து அவங்களும் வந்து ஜாதிக் சாஃபரோட இங்கே தொடர்பு இருக்குது
அங்கே வந்து நான் சொல்லிடுறேன், அது என்னென்னா, சாதிக் ஜாஃபர் திமுகவை சேர்ந்தவர் என்று தெரிந்த உடனேயே திமுக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டது. ஒன்று. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், பாஜகவில் வந்து சேர்ந்தவங்களாம் யார் யார்? அநேகமாக அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து பார்த்த குற்றவாளிகளை விட தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருந்து பார்த்த குற்றவாளிகள் தான் அதிகம். அண்மையில் கூட பல வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. திருடன், முடிச்சவைக்கு, முல்லை மாறி, பெண் சீண்டலுக்கு உள்ளானவங்க, இவங்க எல்லாத்தையும் அந்த கட்சியில் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி அதை ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்க சவுந்தரராஜன் கவர்னர், ஆந்திராவுக்கும் அவங்க தான் கவர்னர், பாண்டிச்சேரிக்கும் கவர்னர் அவங்க தான். பல பேருக்கு அவர் கவர்னர்னே தெரியாது, அவங்க தான் பாண்டிச்சேரி முதலமைச்சர்னே நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அம்மா அதை ட்விஸ்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஒரு நாட்டோட கவர்னர்லாம் இப்படி பேசவே கூடாது. தமிழ்நாட்டிலிருந்து இது பாண்டிச்சேரிக்கு கடத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தவறான பிரச்சாரம். வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலத்தில் பாஜக ஒரு வதந்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
அப்படின்னா இங்கே நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லும் போதும் பதினான்கு பேர் பாஜகவில், அதிலும் நிறைய பேர் பொறுப்பில் இருக்கிறாங்க, பாஜகவில் பொறுப்பில் இருக்கவங்க, அவங்க மேலே அந்த கஞ்சா வழக்கு, போதைப் பொருள் வழக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம். இல்லை
முதல்ல நீங்கள் குஜராத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பற்றி பேசுங்கன்றாரு.
இல்லை நான் உங்களுக்கு இல்லை உங்களுக்கு நார்கோட்டிக்ஸ் இலாக்கா இருக்குது பாருங்கள்.
அந்த கருத்து வந்து
அதாவது போதைப் பொருள் சம்மந்தமான இலாக்கா, மத்திய அரசில் இலாக்கா. பிரதமர் பேசுறதுக்கு முன்னாடி அதுக்கு மந்திரி யாருங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்கணும். மத்திய அமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பான அமைச்சர். இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல் சொன்னால், ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஆராய்ச்சியை பண்ணார். கஞ்சா பிடிச்சதுக்கும் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அல்லது அழித்தேன் என்று கணக்கு கொடுக்கணும். அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு பிடிச்ச கஞ்சாவும் அழிக்கப்பட்ட கஞ்சாவும் அல்லது இருக்கிற கஞ்சாவையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் மட்டுமே அஞ்சு லட்சம் கோடி. அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? நர்கோட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த போதைப் பொருளுக்கான இலாக்காவை வைத்திருப்ப மத்திய அரசாங்கம் தான், பிரதமர் தான் பொறுப்பு. ஆனால் அவர் இங்கே வந்து பொறுப்பு இல்லாமல் பேசியிருக்கிறார். அதுதான் உண்மையான விஷயம். அதாவது கஞ்சா வந்து இந்திய நாட்டுக்குள்ளே எந்த பக்கம் வருதுன்னா கடல் வழியாகத்தான் பெரும்பாலும் வருகிறது. அதுவும் குஜராத் பக்கம் தான் அதிகமாக வருகிறது. அப்போ அது இந்த பொறுப்பு எல்லாம் யார் எடுத்துக்கணும்? மத்திய அரசாங்கம் தான் பொறுப்பு. தமிழ்நாட்டில் உள்நாட்டு பகுதியில் கடத்தப்படுகிறதை தெரிஞ்சு பல லட்சம் கஞ்சாக பிடிக்கப்பட்டிருக்கிற டன்னு அதை வந்து பணி குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு மேலே ஒரு மாநில அரசாங்கம் பண்ண முடியாது. அதை யார் பண்ணால் மத்திய அரசாங்கம் தான் பண்ணணும். நர்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சிருக்கிற மத்திய அரசாங்கம் தான் அந்த வேலையை செய்ய வேண்டும். இது தேவையில்லாமல் அதாவது எதிர்க்கட்சிகள் மீது பழி சுமத்துவதற்காக பண்ணப்படுகிற ஒரு பிரச்சாரம்.
இது தேர்தல் நேரத்தில் இந்த கஞ்சா விஷயம், அந்த குறிப்பாக jaffer sadiq அந்த விஷயம் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஏதாவது பின்னடைவு ஏற்படுத்துமா சார்?
அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க. எல்லா கட்சியிலையுமே வந்து ஒரு கருப்பாடு இருக்க தான் செய்யும். அது வந்து இதனால் திமுகவுக்கு எந்த பின்னடைவு ஏற்படாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் பாராட்டுக்குரிய அரசாக இருக்கிறது. நீங்கள் இப்போ க கல்வியை எடுத்து பாருங்கள், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தமிழ்நாடு. இன்றைக்கி பெண் கல்வி நீங்கள் நீங்கள் சாதாரணமான விஷயமே இல்லைங்க. பெண் கல்வியில் டிராப் அவுட்டே கிடையாது. கல்லூரி போகிற பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறத இப்போ மாணவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். எந்த மாநிலத்திலாவது காலை சிற்றுண்டி உண்டா? நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கியாப்பை விஸ்வநாதன் பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியை முயற்சி செய்தார்கள் திருச்சியில். அந்த முயற்சியின் அடிப்படையில் பத்திரிகையாளர்களாக சொன்னதற்கு பிறகு காலை உணவு திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்திருக்கிறார். உலகத்திலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள் அது ஒன்றுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராத்திரியில் தான் அந்த பிள்ளைங்க சாப்பிடாம போய் படுக்கும். காலையில் பள்ளிக்கூடம் போனால் அது பசி வயிற்றுல போகும். அப்போ ஒரு ஆராய்ச்சியிலே என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் உணவு வழங்கினால் அந்த பிள்ளைங்களுடைய கிராஸ்பிங் கெப்பாசிட்டி, புரிந்து கொள்கிற தன்மை அதிகமாகும் என்று சொல்லி ஆராய்ச்சிகளே சொல்கிறது. அதனால் இது மாதிரி எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதே மாதிரி போக்குவரத்து, நீங்கள் ம மாநிலத்தில் பெண்கள் வேலைக்கு செல்வது அதிகமாக இருக்கிறது. அதாவது இந்தியா முழுவதும் கம்பேர் பண்ணீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் தான் பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. வேறு எங்கே இருக்காங்க? உயர்கல்வியில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழ்நாடு. இந்தியாவுடைய சராசரியே இருபத்தெட்டு சதவீதம். ஆனால் உயர்கல்வியில் அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் இடைநிற்றலே இல்லை. இப்போ இப்போ மத்திய மாநில அரசாங்கத்தோட பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதற்கு பெற்றோர்கள், எந்த பெற்றோர்கள் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கியூவில் இருந்து ராத்திரியில் படுத்திருந்து சீட்டு வாங்கினாங்களோ அதே பெற்றோர்கள் இப்பொழுது இப்போ தமிழக அரசு நடத்துகிற பள்ளிக்கூடங்களுக்கு பெருவாரியாக திரண்டு கொண்டிருக்கிறார்கள் குழந்தைகளை எடுத்துக்கொண்டு. அப்போ அதனுடைய விஷயம் என்ன? எல்லா மாநிலங்களோட சிறந்து நிற்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதனால் எந்த சந்தேகமும் இல்லை, இது எந்த பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்தியா கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போதையும் வெல்லும்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு கேஸ் விலையை நூறுரூபா குறைச்சிருக்கிறாரு, அந்த அறிவிப்பை கொடுத்துருக்காரு. அது இன்னையிலேருந்தே அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு இருக்காரு. ஸோ இது ஒரு பெண்களுக்கு ஒரு வரவேற்க வேண்டிய விஷயமா தானே இருக்குது. அது
மகளிர் தினம் இன்னைக்கு தான் வந்துச்சுங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஐநாவை வந்து தொண்ணூறுகளிலே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இவர் வந்து ப ஒம்பது மகளிர் தினம் முடிஞ்சிருச்சு. பத்தாவது மகளிர் தினத்துக்கு பெண்களுக்கு உதவி செய்கிறேன்னு நூறுரூவா குறைச்சிருக்கேன், எட்நூற்றி பதினெட்டு ரூபா. இப்போ தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய்க்கு பதிலாக எட்நூற்றி பதினெட்டு ரூபா. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, நானூற்றி ப இருபது ரூபா இருந்த கேஸை யார் தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய்க்கு கொண்டு வந்தது? இவர் தானே கொண்டு வந்தார். இப்போ ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. சரிங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி நூறுரூவா குறைச்சிங்களே, எலெக்ஷனுக்கு அப்புறம் குறைப்பீங்களா? அதுதானே ஒரு கேள்வி. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஏன் எட்நூற்றி பதினெட்டு ரூபா விற்க வேண்டிய அவசியம் என்ன? உலக மார்க்கெட்டில் கேஸ் விலை குறைந்திருக்கிறது. அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டாலருக்கு விற்ற அந்த ஒரு மெட்ரிக் டன் கேஸ் வந்து இன்றைக்கி வந்து குறைந்து விட்டது. இன்றைக்கி வெறும் ஐம்பதுலேருந்து தொண்ணூறு டாலருக்குள்ளே தான் விற்றுட்டு இருக்கு. அப்போ நீங்கள் இந்திய நாட்டில் குறைக்கல, ஏற்றிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ தேர்தல் வருதுன்னொன்னே வேறு பேச்சு மாறி போச்சு. தேர்தலை சந்திக்கணும் இல்லைங்களா? அந்த தேர்தலை சந்திப்பதற்காக பெண்கள் முன்னேற்றத்துக்காக, அதுவும் உலக மகளிர் தினத்தை என்று அறிவிக்கிறேன்னு சொல்கிறார். இவர் பெண்களை பற்றி பேசும்போது எனக்கு விசி விசித்திரமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வையிலங்க ஒரு பர்லாங் ரெண்டு பர்லாங் தூரத்துக்கு முன்னாடி பெண்கள் போராட்டம் நடத்தினாங்க, மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் நடத்தினார்கள், போய் பார்த்தாராங்க. அதே இடத்துல விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க, போய் பார்த்தாரா? பார்க்கல. மணிப்பூரில் மகளிர் மூணு பெண்களை நிர்வாணமாக அழைச்சிட்டு போனான். அதில் ஒரு பெண்ணோட அப்பா வந்து இராணுவத்தை சேர்ந்தவர். அப்போ ஏதாவது ஒரு சொன்னாரா? சொல்லவே இல்லையே. இது நான் பெண்களுக்காக இருக்கிறேன்னு அவர் பேசவே இல்லையே. ஆனால் இன்னைக்கு ஏன்னா தேர்தல் வர நெருங்க நெருங்க இப்படி சில மாற்றங்கள் வரும். இவருக்கு வந்து ஒரு தே தேர்தல் சம்பந்தமாக ஒரு பயம் வந்து விட்டது. நீங்கள் அவருடைய முகத்தை க்ளோஸாக பார்த்துருக்கணும். நான் பார்த்தேன். நான் வந்து நந்தனம் ஒய்எம்சி கிரவுண்டில் போய் அவர் பேசுகிறத அவர் முகத்தை ப முகமே இருண்டு போயிருந்தது. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு தோல்வி பயம் வந்து விட்டது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசும் சமாஜவாதியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேர்தல் பாராளுமன்ற தொகுதிகளை பங்கு போட்டார்கள் என்று சொன்ன உடனேயே இவருக்கு ஒரு காய்ச்சல் வந்து விட்டது. அதே போல் மத்திய பிரதேச பல மாநிலங்களில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல், மகாராஷ்டிரா போன்ற பெரிய மாநிலங்களில், இன்னும் இந்தி பேசுகிற மாநிலங்களில், பீகாரில் அங்கே வந்து லாலு யாதவ் அல்லது தேஜஸ் யாதவ் மீறியெல்லாம் ஒன்றும் நடந்துட முடியாது. அவரும் காங்கிரஸ் இன்னைக்கு ஒன்றா சேர்ந்திருக்கிறது என்பதே பிஜேபிக்கு தோல்வி பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த தோல்வி பயத்தின் எதிரொலி தான் நூறு ரூபாய் குறைத்திருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் நானூறு ரூபாய் குறைக்க வேண்டும்.
இந்தி பேசுகிற மாநிலங்களில் பாஜக வந்து நானூறு இடங்களை வந்து தொற்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் வளர்ந்துருச்சு அப்படின்றாங்க. தொலைக்காட்சிகள்லையும் வந்து தேர்தல் கருத்து கணிப்பெல்லாம் வெளியிட்டாங்க.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோட வாக்கு சதவீதம் ஒன்றும் உயரவே இல்லை. அவங்க வந்து என்டிஏ அலைன்னு சொல்லி அதிமுகவோட சேர்ந்து இருக்கும்போது கூட ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் தான் வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி தேர்தலில் மூணு புள்ளி ஆறு வாங்கினாங்க. அது ஒன்றும் எங்கேயும் உயரலை.
நீங்கள் அந்த கூட்டத்தை பற்றி நீங்கள் நான் என்ன சொல்லணும், அதாவது வாக்கு சதவீதம் உயர்ந்திருந்தால் அதனோட பிரதிபலிப்பு மக்கள் சேர்க்கையில் வரணும்ல, மக்கள் கூட்டத்தில் வரணும்ல. நந்தனத்தில் அன்றைக்கி கூட்டம் நடந்தது. எல்லா டிவி ரேடியோவில் என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு பத்திரிக்கையிலனா அந்த பக்கம் யாரும் போயிடாதீங்க, போக்குவரத்து பாதிக்கப்படும், சேமியர்ஸ் ரோட்டில் போகாதீங்க, அண்ணா சாலை. நான் சேமியர்ஸ் ரோட்லேயும் போனேன், அண்ணா சாலையிலையும் போனேன், கூட்டத்துக்கும் போனேன். அப்படிலாம் எந்த கூட்டமும் இல்லை. ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் உட்கார வச்சுருக்காங்க, அவ்வளோதான். போக்குவரத்து எங்கேயாவது பாதிக்கப்பட்டதான்னு பார்த்தீங்களா? இல்லை. கிண்டி வரையில் போயிட்டு வந்தேன். அவர் வருகிற பொழுது அந்த வருகிற பகுதியில் மட்டும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்தது. முன்னையெல்லாம் ஆட்டம் போட்டு பாட்டு பாடி அவரை வரவேற்பதற்கு பெரிய பெரிய கூட்டம்லாம் இருந்தது. இப்போ அந்த கூட்டம் கூட இல்லை. அதனால் வாக்கு வங்கி உயர்ந்து விட்டது என்று சொல்வது பொய். இன்னைக்கு போட்டி என்பது திராவிட கட்சிகளுக்குள்ளதாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிட கட்சிகளுக்குள்ளதான் போட்டி. அதனால திமுக காங்கிரஸ் அணியை மீறி, இடதுசாரிகள் அணியை மீறி வேற யாரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு அதை சொல்லணும்னா வாக்கு சதவீதம் வந்து முன்னை விட குறைந்திருக்கிறது பாஜகவுக்கு. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுகவோட வாக்கு சதவீதம் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம், ஏடிஎம்கேயோட வாக்கு சதவீதம் முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒம்பது. அதாவது என்டிஏ அணியில் ஏடிஎம்கே தான் தலைமை தாங்கினாங்க. காங்கிரஸோட வாக்கு சதவீதம் நாலு புள்ளி ரெண்டு ஆறு, பிஎம்கேவோட வாக்கு சதவீதம் மூணு புள்ளி எட்டு ரெண்டு, பிஜேபியோட வாக்கு சதவீதம் ரெண்டு புள்ளி ஆறு. அவ்வளோதாங்க, ரெண்டு புள்ளி ஆறு. அடுத்தது வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான அணி வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு சதவீதம். அப்படியே பெரிய ஷிஃப்ட், முப்பத்தி ஏழாக இருந்தது, பதினாறு சதவீதம் அதிகம். என்டிஏ அலையன்ஸ் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி அஞ்சு ஒம்பது சதவீதம். அதில் ஏடிஎம்கே பத்தொன்பது புள்ளி மூணு ஒம்பது சதவீதம், பிஎம்கே அஞ்சு புள்ளி மூணு ஆறு சதவீதம், பிஜேபி நான் சொன்னது தான் மூணு புள்ளி ஆறு சதவீதம். இது டிஎம்டிகே ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு. இது என்னன்னா என்டிஏ முழுமையும் சேர்ந்து வாங்கின வாக்குகள். இப்போ என்டிஏ என்ற அணியே தமிழ்நாட்டில் கிடையாது. அதுல இருந்த மேஜர் பார்ட்னர் என்ன அதிமுக. இன்னைக்கு அதிமுக நாலாவும் பிரிஞ்சிருக்கு. நல்லா கவனிங்க, அதிமுக நாலா பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு நாலா பிரிஞ்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய கட்சியா இருக்கிற எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக பிஜேபியோடு போகவே மாட்டேன் என்று சொல்லி தனியாகவே இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால வந்து பிஜேபி நோட்டாவை மீறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
நன்றி தோழர்.
நன்றி.